மகாத்மா காந்தி கூட்டுறவு சங்கம் நடத்தும் தமிழக அரசு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு விளக்கும் சிறப்பு கூட்டம். மகாத்மா காந்தி கூட்டுறவு சங்கம் நடத்தும் தமிழக அரசு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு விளக்கும் சிறப்பு கூட்டம் கோவை காமராஜபுரம் நியூ ஸ்கிம் ரோட்டில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோயம்புத்தூர் மகாத்மா காந்தி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆர். நாகராஜ் அனைவரையும் வரவேற்றார். கோல்டன் பொன்னுசாமி தலைமை வகித்தார். தொழிலாளர் நலத்துறை எம். ரவிக்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக சென்னை தமிழக மாநில பட்டியல் இனம் மற்றும் பழங்குடியினர் ஆணைய உறுப்பினர் எஸ். செல்வகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பாரத ஸ்டேட் வங்கி முதன்மை மேலாளர் ஓய்வு எம். இளங்கோ கணேசன் நன்றி உரையாற்றினார்.
இன்று மகாத்மா காந்தி கூட்டுறவு சங்கம் நடத்திய தமிழக அரசின் நலத்திட்டங்களை பற்றி விளக்குகின்ற கூட்டம் இன்று இங்கு நடைபெற்றது. இதற்கு சமூகத்தின் மூத்த தலைவர் மரியாதைக்குரிய ஐயா கோல்டன் பொன்னுசாமி அவர்கள் தலைமையிலே நடைபெற்றது. இந்த நிகழ்விலே அரசு நலத்திட்டங்களை பற்றி அனைவருக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், தமிழக அரசு கொண்டு வந்துள்ள பல்வேறு கல்வி உதவித்தொகை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும் சென்று அடைய வேண்டும் என்பதற்காக இந்த விளக்க கூட்டத்திலே விளக்குரை ஆற்றப்பட்டது. குறிப்பாக இன்று தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தது. குறிப்பாக பெண்களுக்கு நல்லிணம் நன்னிலம் என்ற திட்டத்தின் மூலமாக மகளிருக்கு இரண்டு ஏக்கர் நிலம் வழங்க திட்டத்தை வெளியிட்டுள்ளது. அந்த திட்டத்தின் மூலம் எப்படி பயனடைய வேண்டும், அதன் அதன் மூலமாக அதனை எப்படி நாம் விண்ணப்பிப்பது என்ற முறையினை பல்வேறு த சமூக தலைவர்கள் இங்கு எடுத்துரைத்தார்கள். இக்கூட்டத்திலே மகாத்மா காந்தி கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் சுயதொழில் திட்டத்தின் கீழ் இன்றைக்கு பெ பெனாயில் தயாரித்து அதனை அறியும் அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்விலே முன்னாள் பாரத ஸ்டேட் வங்கியினுடைய முதன்மை மேலாளர் மரியாதைக்குரிய இளங்கோ கணேசன் அவர்களும், இந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய நாகராஜன் அவர்களும் மற்றும் அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய சித்ரா அவர்களும் கலந்து கொண்டு இந்த பெனாயிலை தயாரிக்கின்ற பணியினை மரியாதைக்குரிய வெங்கடாசலம் அவர்கள் முன்னின்று நடத்தியுள்ளார். அதே போல் தமிழக அரசு தற்போது மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கல்வி உதவித்தொகை பல்வேறு வகையிலே அவர்களுக்கு கொண்டு வந்துள்ளது கொண்டு வந்துள்ளது. குறிப்பாக அரசாணை தொண்ணூற்றி ரெண்டின் மூலமாக போஸ்ட் மெட்ரிக் என்று சொல்வார்கள். கல்லூரிகளிலே, சுயநிதி கல்லூரிகளில் கல்லூரிகளிலே மற்றும் தனியார் கல்லூரிகளிலே படிக்கின்ற மாணவர்கள் கல்வி கட்டணம் முழுமையும் அரசே ஏற்று இப்போது தமிழகத்திலே பல்வேறு மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே ஆய்வு செய்யப்பட்டு அதனை தொடர்ந்து செம்மையாக்கிட அனைவரும் பாடுபடுவோம் என இந்த கூட்டத்தின் வாயிலாக உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
மையத்தின் உறுப்பினரான திரு எஸ் செல்வகுமார் அவர்களின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. அவருடைய வேண்டுதலுக்கிணங்க இந்த கூட்டத்தில் நம்மளது நம் நமது மகாத்மா காந்தி கூட்டுறவு சங்கத்தின் வாயிலாக தயாரிக்கப்பட்ட பினாயில், சோப்பாயில், டாய்லெட் கிளீனர் போன்ற பொருள்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கமானது முந்நூறு நபர்கள் கொண்டு இயங்குகிறது. மேலும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் நபர்களை உருவாக்க வேண்டும் என்பதும், அதன் மூலமாக பல தொழிலை உருவாக்க வேண்டும் என்பதும் இந்த சங்கத்தின் நோக்கமாகும். இந்த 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 கூட்டுறவு சங்கத்தின் தயாரிக்கப்பட்ட பினாயில், சோப்பாயில் போன்றவை ரொம்ப மிகவும் குறைந்த விலையில் கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. பெஸ்ட்டு, இதனுடைய பெயர் வந்து தி பெஸ்ட்டு கிளீனர்ஸ் என்ற பெயர் சூட்டப்பட்டு விநியோகிக்கப்படும், இனிமேல் விநியோகப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்பு கொடுத்த நன்றி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.